ஓகே, கருமையத்தினுடைய களங்கங்கள் அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கருமையம் சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். நான் இதுல ஆஹ், இன்னும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, கருமையத்தில களங்கங்கள் வருவதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு மகரிஷி சொல்றாங்கன்னா, இந்த விலங்கினத்திலிருந்து வித்து தொடராக மனுஷன் வந்திருக்கிறான் இல்லையா? வித்தினுடைய தொடர்ச்சியாக மனிதன் வந்திருக்கிறான். அப்படி வந்த போது அந்த விலங்கினத்தினுடைய பதிவுகள் எல்லாம் நம்ம கருமையத்துல தங்கிருச்சு. அப்ப மனித இனம் தோன்றிய போதே அது களங்கமுடைய கருமையத்தோடு தான் வாழ்க்கையவே தொடங்கி இருக்குது. சரிங்களா? அது விலங்கினங்களுக்கு சரியானதாக இருந்தாலும் ஆறறிவு உள்ள மனிதனுக்கு அது வந்து கலங்கப்பட்ட ஒரு கருமையமாக தான் வந்தது. அதனால இதுல முழு பொறுப்பும் மனிதன் மேல சுமத்த முடியாது. பட் மனிதனுக்கு இறைவன் ஆறறிவை கொடுத்து அந்த களங்கங்களை போக்குவதற்கான எல்லா வாய்ப்பையும் சூழலையும் அறிவையும் அவன் கொடுத்துட்டான். சரிங்களா? என்னை கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டுட்டாங்க, கரெக்டு தான், நான் கஷ்டப்படுறேன். பட் அந்த காட்டிலிருந்து என்னை காப்பாத்தி கொள்வதற்கான ஆயுதங்களையும் அவங்க எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்ப அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது என்னுடைய பொறுப்பு தான். அவங்க காட்டுக்குள்ள விட்டுட்டாங்க விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறதால பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? அது போல இப்போ நமக்கு எவ்வளவுதான் துன்பங்கள் பிரச்சனைகள் கருமையத்திலே நமக்கு ஆரம்பத்துல கொடுக்கப்பட்டிருந்தாலும் பட் அது எல்லாத்தையும் போக்குவதற்கான அறிவையும் ஆற்றலையும் இறைநிலை கொடுத்திருக்கு இல்லையா? அது நம்மை உயர்த்துவதற்கு, நம்மை மாற்றி அமைத்துக் கொள்வதற்காக. சரி, இந்த இந்த ஸ்லைடை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்லைடு இது. விலங்கினத்தினுடைய பண்புகள் நான்கு. இது நீங்க எப்ப கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரியணும். ஏன்னா மனுஷன் விலங்குல இருந்து வந்தங்காட்டி அந்த விலங்கினத்தினுடைய ஒரு நாலு பண்பு மனுஷங்கிட்ட அப்படியே நின்றுச்சு. அது என்ன விலங்கினத்தினுடைய பண்பு அப்படின்னா, பிற உயிரை வதைப்பது. வதைத்தல் அப்படின்னா துன்புறுத்துதல் அப்படின்னு அர்த்தம். இந்த ஹிம்சை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? காந்திஜி இதுக்கு அப்படியே நேர் எதிரான கொள்கையை கொண்டவர். அஹிம்சை என்று சொல்றோம். ஹிம்சைக்கு ஆப்போசிட் அஹிம்சை. அஹிம்சைனா துன்புறுத்தாமை. அப்ப பிற உயிரை வதைக்கிறது அப்படிங்கிறது விலங்கினத்தினுடைய தீய பண்புல நான்கு பண்பு. முதல் பண்பு அப்போ வதைக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு நீங்க இந்த படத்தை பாருங்க, ஒரு சிங்க கூட்டம் ஒரு எருமைய முதல்ல என்ன பண்ணுது? வதைக்குது. வதைக்குதுன்னா துன்புறுத்துது. அதை நகத்தால பிரண்டியோ அல்லது பற்களால கடித்தோ அதை என்ன பண்ணுதுங்க? துன்புறுத்துது, வதைக்குது, உயிர் பயத்தை ஏற்படுத்துகிறது. ரெண்டாவது, பிற உயிரை கொல்லுதல். பிற உயிரை என்ன பண்ணுது? கொலையே செய்யுது. பஞ்சமகா பாதகத்துல ஒரு பெரும் பாதகம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா இந்த கொலை செய்யறது இல்லையா? அதை இந்த உயிர் என்ன பண்ணுது? கொலையே செய்யுது. அந்த மா அந்த எருமை மாட்டை அதை அடிச்சு கொன்னே போடுது. மூன்றாவது, பிற உயிருக்கு சொந்தமான உடல் எனும் வளத்தை பறிக்கிறது. இப்போ அந்த உடல் யாருடைய உடல்? அந்த எருமை மாட்டினுடைய அந்த உடல். அது அவங்க பெற்றோர்களால் அந்த உடல் கொடுக்கப்பட்டு அது சிறு வயதிலிருந்து பிறந்ததிலிருந்து சாப்பிட்டு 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 என்ன பண்ணி வச்சிருக்கு? இந்த உடலை வளர்த்தி வச்சிருக்குது. ஒரு முந்நூறு கிலோ ஐநூறு கிலோன்னு வளர்த்தி வச்சிருக்குது. இது யாருடைய சொத்து அப்படின்னா இது அந்த மாட்டினுடைய சொத்து அல்லது அந்த இயற்கையுடைய சொத்துன்னு கூட வச்சுக்கோ. அப்ப அந்த உயிருக்கு சொந்தமான அந்த உடல் அப்படிங்கிற வளத்தை இந்த சிங்கங்கள் என்ன பண்ணுது? திருடுகிறது. நல்ல வார்த்தை பாருங்க, உண்மையாலுமே திருடுது. சரிங்களா? அப்போ இந்த ஒரு பண்பு மூன்றாவது விலங்கினத்தினுடைய பண்பு. வதைப்பது, கொலை செய்வது, திருடுவது. நான்காவது ரொம்ப ரொம்ப முக்கியம், பிற உயிருடைய வாழ்க்கை சுதந்திரத்தை, வாழும் சுதந்திரத்தை அழிப்பது, பறிப்பது. இப்ப அந்த மாடு, எருமை மாடு ஒரு முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் இந்த பூமியில வாழ்றதுக்கு அதுக்கு என்ன இருக்குது? உரிமை இருக்கிறது. சரிதாங்க. அது யாரும் நம்ம என்ன பண்ண வேண்டியது இல்லை, யாரும் போய் அதை தடுக்க வேண்டியது இல்லை. சரிங்களா? ஆனா இப்ப என்ன பண்ணிருது அந்த சிங்கங்கள்? அந்த எருமை மாட்டினுடைய வாழ்க்கை சுதந்திரத்தை அழித்து விடுகிறது அல்லது பறித்து விடுகிறது அப்படி வச்சுக்கோங்களேன். சரிங்களா? அப்ப இந்த நாலு தன்மையும் இந்த ஒரு நிகழ்வுல நமக்கு புரியுது. இது போல உயிரை கொன்று சாப்பிடக்கூடிய விலங்குகள் எல்லாம் என்ன பண்ணுது? இந்த நாலு தப்பையும் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கு. பிற உயிரை வதைக்கிறது, பிற உயிர்களுக்கு பிற உயிரை கொலை செய்கிறது, பிற உயிரை திருடி சாப்பிடுகிறது, பிற உயிரினுடைய வாழ்க்கை சுதந்திரத்தை இருபது ஆண்டு பதினஞ்சு ஆண்டு, நார்மலா மாடு அப்படின்னா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது ஆண்டுகள் வாழும் இயற்கையா, சரிங்களா? அப்ப அந்த வாழ்க்கை சுதந்திரத்தை நாம் என்ன பண்றோம்? அழிக்கிறோம். இந்த நாலு பண்புகளும் விலங்கினத்திலிருந்து நமக்கு வந்துருச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். விலங்கினத்திலிருந்து நமக்கு வந்துருச்சு, சரிங்களா? அப்ப நம்ம கிட்ட இந்த நாலு பண்பு இருக்குதா அப்படின்னு பாருங்களேன். நாம பிற உயிரை வதைக்கிறோமா? ஆமா, வதைக்கிறோம். இன்னும் போர் காட்சி போட்டிருக்காங்க பாருங்க. பிற உயிரை துன்புறுத்துறோமா? ஆமா, துன்புறுத்துறோம். வீட்லயும் சரி, நாட்டிலையும் சரி. கொலை பண்றோமா? ஆமா, கொலையும் நடக்குது. மூணாவது ரொம்ப அதிகமா நடக்குது. பிற உயிருக்கு சொந்தமான வளத்தை பறிப்பது, திருடுவது என்பது பொருள் திருட்டிலிருந்து உழைப்பு திருட்டிலிருந்து அறிவு திருட்டு வரைக்கும் நிறைய திருட்டுகள் நடக்குது இல்லையா? இது இன்னைக்கு சர்வ சாதாரணமா வேற ஆயிடுச்சு. திருடுறது சகஜம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு, சரிங்களா? அப்ப இது எங்கிருந்து வந்ததுன்னா அந்த விலங்கினத்திலிருந்து வந்தது. நாலாவது, பிறருடைய வாழ்க்கை சுதந்திரத்தை பறிக்கிறது நடக்குதா? ரொம்ப ரொம்ப அதிகமா நடக்குது. குடும்பத்திலேயே எடுத்துக்கோங்களேன். கணவன் மனைவியுடைய, மனைவி கணவனுடைய, பெற்றோர் குழந்தைகளுடைய, குழந்தைகள் பெற்றோருடைய, உறவினர்கள் உறவினர்களுடைய வாழ்க்கை சுதந்திரத்தை பறிக்கிறாங்களா இல்லையா? இப்ப நாம நினைச்சபடி நம்மால நூறு சதவீதம் வாழ முடியுதா? யோசித்து பாருங்க. வாய்ப்பே இல்லை இல்லையா? ஏன்? நம்ம மற்றவர்களுக்கு அடிமையாக பல நேரங்கள்ல இருக்கிறோம். அதே மாதிரி மற்றவங்க நம்ம கிட்ட சுதந்திரமா இருக்க முடியுதா அப்படின்னா அதுவும் பண்றது இல்லை. ஏன்னா மற்றவர்களை நாம அடிமைப்படுத்துகிறோம். அப்ப இங்க எப்படி இருக்குதுன்னா, நான் ஒருவரை அடிமைப்படுத்துறேன், அடுத்தவங்க என்னை அடிமைப்படுத்துறாங்க. இப்படியேதான் வாழ்க்கை போயிட்டு, சரிங்களா? அப்போ இந்த நான்கு பண்புகளும் தான் மகரிஷி சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை சட்ட புத்தகங்கள் இருக்கு இல்லையா, எத்தனை போட்டிருப்பாங்க, Indian penal code, இபிகோ செக்ஷன் அப்படியெல்லாம் சொல்லி சொல்றாங்கல்ல, நானூத்தி ஏழின் படி ஐநூத்தி ஏழின் படி நல்லா அந்த அத்தனை சட்டங்களை எடுத்து, அதாவது உலகத்தில் இருக்கிற அத்தனை சட்ட நூல்களை எடுத்து, அத்தனை சட்டங்களை எடுத்து ஒரு தொகுத்து ஒரு ஜூஸ் பண்ணி, ஏப்பா இத்தனை தொந்தரவு வேண்டாப்பா, ஒரு நாலே விஷயத்துல எல்லா பிரச்சனையும் அடக்கணும். நீங்க அத்தனை சட்டங்களை எடுத்து ஜூஸ் பண்ணீங்கன்னா இந்த நாலு விஷயம் தான் வரும்னு மகரிஷி சொல்லுவாங்க. மனிதன் செய்கின்ற தவறுகள் அனைத்தும் இந்த நாலு விஷயத்திற்குள் அடக்கம் அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? சரிங்களா? மொத்த மேக்ஸும் ஜீரோ டு நைன் அந்த நம்பருக்குள்ள அடக்கம் இல்லையா? உண்மைதானே? ஜீரோ டு நைன் அந்த நம்பரை தான் நீங்க மாத்தி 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 போடணும். மொத்த ஆங்கில மொழியும் அந்த இருபத்தி ஆறு எழுத்துக்களுக்குள்ள அடக்கம். மொத்த தமிழ் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களுக்குள்ள அடக்கம். இதுக்குள்ளதான் அத்தனையுமே வருது. அது மாதிரி உலகத்தில் இருக்கிற அத்தனை தவறுகளும் இந்த நான்கு தவறுகளுக்குள்ள அடக்கம். அப்ப இந்த பண்பு விலங்கினத்தினுடைய பண்பு, சரிங்களா? ஆனால் மனித பண்பு என்ன? இட்டுண்டு வாழ்தல். பாருங்க, விலங்கினத்தின் பண்பு பறித்துண்டு வாழ்தல். மனித பண்பு என்ன? அதுக்கு ஆப்போசிட். அது எடுத்து வாழ்தல், இது கொடுத்து வாழ்தல். அது பறித்துண்டு வாழ்தல், நம்ம இட்டுண்டு வாழ்தல். அதனாலதான் திருக்குறள் ஒரு குறள் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், ஈதல் இசைபட வாழ்தல், அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. அதாவது இந்த உயிர் உடல் இயக்குது, நீங்க உடலை போய் ஒரு இடத்துல உழைக்கிறீங்க, உங்களுக்கு ஊதியம் கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி நம்ம உடம்புக்குள்ள உயிர் இயங்கி கொண்டிருக்குது. அந்த உயிருக்கு என்ன ஊதியம் அப்படின்னு கேட்டா வள்ளுவர் சொல்றாரு, ஈதல். ஈதல்னா என்ன? பிறருக்கு கொடுத்தல். இட்டுண்டு வாழ்தல்னா என்ன? பிறருக்கு கொடுத்து வாழுதல். சரிங்களா? அப்ப அந்த கொடுத்து வாழக்கூடிய ஒரு பண்பு என்பது மனித குலத்தினுடைய அடிப்படையான ஒரு பண்பு. இதை உயர்ந்த பண்பு, தெய்வீக பண்பு அப்படின்னு சொல்றதை விட மனுஷனுக்குன்னு ஒரு தன்மை இருக்குல்ல, அது என்ன? கொடுத்து வாழ்வது, பறித்து வாழ்வது அல்ல. பறித்து வாழ்ந்தா அது மிருகத்தினுடைய குணம், விலங்கினத்தினுடைய பண்பு. மனித பண்பு என்ன பண்ணுது? கொடுத்து வாழ்கிறது. இன்னொன்று, இல்லாதவர்களுக்கு உதவுகிறது.
சில உயிர்கள் கூட அதை செய்யறதை நம்ம பாக்குறோம். ஒரு புலி ஒரு மானை காப்பாற்றி செல்றதை நம்ம பார்த்திருக்கிறோம் வீடியோல. ஒரு புலி ஒரு குரங்கை காப்பாற்றி செல்றதை நம்ம பார்த்திருக்கிறோம். சரிங்களா? ஒரு பல்லி இன்னொரு பல்லி பாம்பு பிடிக்கும் போது காப்பாத்துறதை பார்த்திருக்கிறோம். இப்ப மற்ற உயிர்களுக்கு கூட அந்த தன்மை இருக்குது உள்ள. சரிங்களா? ஆனால் மனிதனுக்கு முழுமையாக அந்த தன்மை இருக்கிறது. எந்த உயிர் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை போக்குற அளவுக்கு மனிதனுக்கு என்ன இருக்குதுங்க? அந்த அளவிற்கு மனிதன் தன்மையில உயர்ந்திருக்கிறான். ஓகே. அப்ப இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது என்பது மனித பண்பு. நான் மறுபடியும் சொல்றேன், நம்முடைய அடிப்படை பண்பே அதுதான். மனிதன் என்பதற்கான அடையாளமே என்னதான் சொல்றாரு? பிறருக்கு உதவி வாழ்வது, ஈதல் இசைபட வாழ்தல், எல்லோரோடும் ஒத்தும் உதவியும் வாழ்றது, துன்பப்படுபவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது, இதெல்லாம் மனிதனுடைய அடிப்படை பண்பு. அப்ப நம்ம அன்பு அன்புன்னு சொல்றோமே, மகிழ்ச்சிட்டு கேக்குறாங்க, மகிழ்ச்சி எதுதான் அன்பு அப்படின்னா, அனைத்துயிரும் ஒன்று என்று அறிந்த அடிப்படையில். நல்லா வாக்கு பாருங்க, எவ்வுயிரும் தம்முயிர் போல் ஒத்து உவக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்று வள்ளலார் சொன்னார். சரிங்களா? எவ்வுயிரும் தம்முயிர் போல், நீ உன்னை எப்படி நேசிக்கிறாயோ அதே போல பிறரையும் நேசி என்று ஜீசஸ் சொல்றாங்க. சரிங்களா? ஆஹ் அது நல்ல ஒரு கவி கூட சொல்லுவாங்க திருவருட்பால, அந்த வார்த்தை நல்ல வார்த்தையை தொடும். எள் துணையும் பேதமுறாது. ஆஹ் அதான் வார்த்தை. எவ்வளவுங்க? எள் துணையும், இது எத்துணையும் பேதமுறாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எள் துணையும் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யார் அவர்? அவருடைய உளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன் என்று வள்ளலார் சொல்றார். அப்போ ஒரு எள் எந்த அளவுக்கு இருக்கும்? அந்த அளவுக்கு கூட பேதமற்ற. இப்ப நம்ம என்ன பண்றோம்னா பேதம் பாக்குறோம், நீங்க வேற நான் வேறன்னு பாக்குறோம். இப்ப என் பையன் ஒரு பக்கம் ஏதோ ஒரு இடத்துல நின்றுட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் அவசரமா கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி உங்க பையன் ஏதோ ஒரு பக்கம் நின்றுட்டு ஆயிரம் ரூபாய் அவசரமா வேணுமா ஏதோ பண்ணணும் அப்படிங்கிறான். நீங்க உடனே அனுப்புவீங்களா மாட்டீங்களா? கையில் இல்லைனாலும் வாங்கி அனுப்புறோம். இதே வேறு ஒருத்தருக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா நாம அந்த அளவுக்கு அதைய அனுப்புறது இல்லை. என்ன காரணம்? இது என்னுடைய பையன், இவன் என்னுடைய மகன், இவன் துன்பப்படக்கூடாது, இது என்னுடைய உயிர், என்னுடைய உறவு என்று நாம இருக்கிறதுனால நாம அந்த இடத்துல என்ன பண்றோம்? உதவுகின்றோம். என்னுடைய உயிர் என்று தெரிந்த போது. இப்போ உதாரணத்துக்கு இப்படி சொல்றேன் பாருங்களேன். இப்போ நீங்க ஒரு பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருக்கீங்க. உதாரணத்துக்கு இப்போ திருப்பூர் பஸ் ஸ்டாப்ல இருக்கீங்க, கோயம்புத்தூர் போகணும்னு நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பக்கத்தால ஒரு பையன் நிக்கிறாரு, சரிங்களா? இப்போ அவரு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் பஸ் வந்துருச்சு, ரெண்டு பேர் ஏறிட்டீங்க, பஸ்ஸில் நம்ம போயிட்டு இருக்கிறோம். நம்ம கோயம்புத்தூருக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்குறோம், கொடுத்துட்டாங்க. இப்போ அவருக்கு கோயம்புத்தூர் போகணும்னு அவர் கேட்குறாரு, டிக்கெட்டுக்கு பர்ஸை தேடுறாரு, பர்ஸை காணோம். உடனே அவரு எல்லா பக்கம் செக் பண்றாரு, கீழே கீழே விழுந்துருச்சான்னு பாக்குறாரு, பர்ஸை யாரோ எடுத்துட்டாங்க, அல்லது வீட்லயே விட்டுட்டு வந்துட்டாரு, ஏதோ ஒன்று நடந்து போச்சு. இப்போ உங்ககிட்ட வந்து அண்ணா எனக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுங்கண்ணா, நான் வீட்டுக்கு போயிட்டு அனுப்புறேன் உங்களுக்கு அப்படின்னு சொன்னா நம்ம எவ்வளவு பேர் கொடுப்போம்? நூறு ரூபாய்னா கொஞ்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு ஐநூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன், சென்னை போறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்கன்னு கேட்கிறாரு, எவ்வளவு பேர் கொடுப்போம்? கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரேரு கொடுக்கறது. அதை டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து ஒருத்தன் ஐநூறு ரூபா கேட்டான்னா யாரு கொடுப்பாங்க? சரிங்களா? அவன் கோட்டர் கடைக்கு போவான்னு நம்ம யோசிச்சுக்குவோம் பொதுவா. அதே பையன் இப்போ நீங்க பேசிட்டு இருக்கீங்க, பணம் கேட்கிறாரு, நீங்க இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்படியே வச்சுக்கோங்களேன், இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அவர் பேசிட்டு இருக்காரு, அண்ணா இருங்கண்ணா ஏதோ ஒரு பக்கம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன்னு கண்டக்டர்கிட்ட சொல்றாரு, டிரைவர்கிட்ட சொல்றாரு, அஹ் சரிப்பா பேசு அப்படின்னு சொல்றாரு. அவனை பார்த்தா நல்லவன் மாதிரி தெரியுது. நீங்க பேசிட்டு இருக்கீங்க, என்னப்பா ஆச்சு, எப்படிப்பா ஆச்சு அஹ் அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு இருந்தாங்க, இப்படி பைக்ல வந்தேன், இது ஏதாவது மிஸ் ஆயிடுச்சா, இல்லை எடுத்துட்டாங்களா, இல்லை வீட்டுல வச்சுட்டான்னு தெரியல, அப்படி ஏதோ ஒன்று சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்படியே பேசிட்டே இருக்க இருக்க வீடு எந்த இடத்துலப்பா இருக்குது அப்படிங்கிறாரு. வீடு எந்த இடத்துல? எஸ்ஆர் நகர்ல இருக்குங்கண்ணா அப்படின்னு. எஸ்ஆர் நகரா, அதுல எந்த இடத்துலப்பா அப்படின்னா லெவன்த் ஸ்ட்ரீட்ல இருக்காங்கண்ணா. லெவன்த் ஸ்ட்ரீட்டா? ஓ, நம்ம தங்கச்சி வீடு டுவெல்த் ஸ்ட்ரீட்டு அப்படி ஏதாவது சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் அப்போ நீங்க ஆஹ் இன்னார் பையனா இன்னார் பையனா அப்படின்னு ஏதாவது விசாரிச்சுட்டு சும்மா பேசுறப்ப, ஆமாங்க நான் இவர் பையன்தான் அப்படின்னு சொல்றப்ப, ஓ அப்படியா, நீங்க நம்ம கந்தசாமியோட தம்பி பையனா அப்படின்னு ஏதாவது கேட்கிறாரு. ஆமாங்க அப்படிங்கிறீங்க. அடாடாடா, இது முதல்லயே சொல்லாமலப்பா, எனக்கு அவர் ரொம்ப க்ளோஸ்ப்பா, எனக்கு ரொம்ப அவருக்கு லைஃபுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, ஆஹ் அவருக்கு நான் ரொம்ப கடன் நன்றி கடன் பட்டிருக்கிறேன், நீங்க அவரோட தம்பி பையன்னு சொல்றீங்களே பரவாயில்லையே, ஆஹ் எப்படி இப்படி மிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க அவருக்கு ஐநூறு ரூபா கொடுப்பீங்களா மாட்டீங்களா? அல்லது அவர் உங்க சொந்தக்காரர் ஏதோ ஒரு தூர சொந்தமா வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க அவர்கிட்ட ஐநூறு ரூபா கொடுப்பீங்களா மாட்டீங்களா? ஐநூறு ரூபாய் இல்ல, ஆயிரம் ரூபாய் கூட கொடுப்பீங்க. ஏன்? அவர் என்னுடைய நபர், எனக்கு அறிமுகமானவர், என்னுடைய உறவினர் என்றெல்லாம் நீங்க என்னைக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுறீங்களோ அன்னைக்கு தம்பி இந்தா எடுத்துட்டு போப்பா, வச்சுக்குப்பா, சரியா, முதல்ல நீ போயிட்டு வா, ஆனா நான் உடனே அனுப்புறேன்னா, இல்ல இல்லப்பா நீ பொறுமையா அனுப்பு, ஒன்னும் அவசரம் இல்லை. ஏன்னா அது என்னுடையவர், எனக்கு தெரிந்தவர், என் உறவினர், என் உயிரோடு தொடர்புடையவர் எனும்போது நமக்கு வரக்கூடிய அன்பு, கருணை இதெல்லாம் அதிகம். சரி, இதே நம்ம ஆன்மீகத்துல யோகத்துல என்ன பண்றோம், ஒரு குறிப்பிட்ட நிலையில நம்ம தியானத்துல சிந்தனையில புரிதல்ல இறைவனே தான் எல்லாமா வந்திருக்கிறான், அவனே தான் நானுமா இருக்கிறான், அவன் தான் எல்லா உயிரா இருக்கிறான் அப்படின்னா நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க ஏதாவது வேற ஏதாவது ஜாப் போயிருக்கலாம்னு. போக முடியல, ஓப்பனா சொல்லணும், போயிருக்கலாம் பட் போக முடியல. சரி, ஏன்னா இதுதான் நமக்கான பணி அப்படிங்கிற மாதிரி என் மனதுல பட்டுருச்சு. சரியா, நம்மளை போல எத்தனையோ உயிர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. நான் ஆரம்பத்துல கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுதான். அப்ப இந்த மாதிரி எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இடத்துல நாமளும் பணத்துக்கு பின்னாடி ஓடி இந்த வாழ்க்கையை சாதாரணமான ஒரு வாழ்க்கையை மாத்தணுமா? தேவையில்லை. இறைவன் நமக்கு தேவையானது நிறைவா அழகா கொடுத்துட்டான். இனி நம்மளால முடிஞ்சது மக்களுக்கு சர்வீஸ் பண்ணலான்னு ஒரு தெளிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த துறைக்குள்ளேயே வந்து செயல்பட முடியுது. அப்ப என்ன ஒரு தன்மை இருக்கணும் அப்படின்னா, எல்லா உயிரும் இறைவனே தான், நான் தான் இறைவன், நானே எல்லா உயிரா இருக்கிறேன். அதைத்தான் சொல்றார், எழுத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாரவர். அவருடைய உள்ளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் எம்பெருமான் நடம்புரியும் இடம். சரிங்களா? அப்போ அந்த தன்மை தான் மகரிஷி சொல்றாங்க, அனைத்து உயிரும் ஒன்று என்று அறிந்த அடிப்படையில் ஆற்றும் கடமையெல்லாம் அன்பின் செயல்களாகும்.
எது அன்பு? எல்லா உயிரும் ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அன்பின் செயல்கள் தான். விவேகானந்தர் தான் சொல்லுவார், நீங்கள் எந்த ஒரு செயலை அன்பின் நோக்கத்தில் செய்தாலும் அது ஆனந்தத்தை கொண்டு வந்தே தீரும். அன்பின் மூலமாக செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் ஆனந்தத்தை கொண்டு வந்தே தீரும்னு அடிச்சு சொல்லுவார். பட் அதை அன்பின் வழியாக செய்யணும், பாசத்தின் வழியாக பற்றின் வழியாக செய்யக்கூடாது. சரிங்களா? ஆனா மனித இனம் இப்ப அந்த அன்பின் வழியில செயல்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்மளே எடுத்து நம்ம சிந்திக்க வேண்டும். துன்பம் போக்கும் தூய நெறியே அன்பாம் அறமாம் அறிவின் உயர்வாம்னு ஒரு இடத்துல எழுதுவார் மகரிஷி. துன்பம் போக்கும் தூய நெறியே, துன்பம் போக்குறதுங்கிறது தூய நெறி, உயர்ந்த நெறி, வழிமுறை, வாழ்க்கை வழிமுறை. துன்பம் போக்கும் தூய நெறியே அன்பாம் அறமாம் அறிவின் உயர்வாம் என்று எழுதுவார். இதெல்லாம் மனித பண்புகள், இதெல்லாமே மனித பண்புகள். இப்ப இவ்வளவு உயர்ந்து இருக்கிற அந்த மனித குலத்துல சில துன்பங்கள் நம்ம பார்க்கிறோம். ஒன்று நோய்கள், உடலிலேயும் மனதிலேயும் ஏற்படுற நோய்கள். ரெண்டுலையுமே நோய் உருவாகுது. உடல்லையும் நோய் உருவாகுது, மனதிலேயும் நோய்கள் உருவாகுது. ரெண்டாவது வாழ்க்கை சிக்கல்கள். நாம் இந்த சமுதாயத்துல வாழும்போது பல்வேறு சிக்கல்களை நாம் எதிர்கொள்றோம். சரிங்களா? இது மனித குலத்துல இருக்கிற துன்பங்கள். இன்னும் நிறைய பிணக்குகள், நம்மளுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் இணக்கமற்ற ஒரு தன்மை, அது நமக்குள்ளேயே நிறைய முரண்பாடுகள், உடலுக்கு உயிருக்கு முரண்பாடு, உயிருக்கு மனதிற்கு முரண்பாடு, தனக்கும் சமுதாயத்திற்கும் முரண்பாடு, தனக்கும் இயற்கைக்கும் முரண்பாடு என்று பல்வேறு பிணக்குகள், போர்கள் இதெல்லாமே இருக்குது. அப்ப இது எல்லாவற்றையும் கடந்து நாம் அந்த தூய நிலையை அடையிறதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கோம். சரிங்களா? நான் இந்த வகுப்புலயே உங்களுக்கு அதை சொல்லணும்னு நினைச்சேன், இல்லை அடுத்த வகுப்புல நான் அதை பத்தி தெளிவா சொல்றேன். மகரிஷி இந்த கருமையத்தை களங்கப்படுத்தக்கூடிய செயல்கள் என்னென்னு ஒரு பட்டியல் கொடுக்குறாரு. அதை நம்ம அட்டவணையாக எடுத்துக்கொண்டு அதை எல்லாம் வெட்டி வெட்டி எரிய வேண்டும் நம்ம கிட்ட இருந்து. அது இருக்கிற வரைக்கும் கருமையம் என்னவாயிட்டே இருக்கும், களங்கமாகிக்கொண்டே இருக்கும். சாக்கடை சுத்தம் பண்ணணும்னா முதல்ல சாக்கடை வர்றதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் இருக்கிறத சுத்தம் பண்ணீங்கன்னா அப்புறம் விட்டுட்டா எல்லாமே சரியா போகுங்கிற மாதிரி, நாம புதுசா செய்யற தவறுகளை முழுசா நிறுத்தும் போது இனிமேல் கருமைய களங்கமாகாம இருக்கும். அதுக்கப்புறம் இப்ப ஆன வரைக்கும் அது எப்படி சரி பண்ணலாங்கிறதையும் நம்ம வந்து முயற்சி பண்ணணும். சரிங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி. எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த அளவோட நம்ம காலம் கருதி நிறைவு செய்வோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறுமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அடுத்த வகுப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வகுப்பா இருக்கும். அதனால தயவு செஞ்சு அன்பர்கள் ரொம்ப பர்ஃபெக்டா அந்த வகுப்பு முழுசா அட்டன் பண்றதுக்கு பாருங்க. உங்க டீம்ல இருக்கிறவங்களுக்கும் தயவு செஞ்சு அந்த விஷயத்தை வந்து தெளிவா சொல்லிருங்க. சரிங்களா? எல்லாரும் அது முழுசா அட்டன் பண்ணாதான் அது முழுமையான ஒரு தன்மையோடு இருக்கும். அதனால அது கவனமா இருக்கட்டும். ஓகே, வாழ்க வளமுடன். ஓகே, இப்போ ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் நான் சொல்றேன். கொஞ்சம் கவனமா கேட்கணும். நாளைக்கு நமக்கு ஒரு மிக முக்கியமான மீட்டிங் காலையில பத்து டு பதினொன்னு நம்ம ஜூம்ல ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? நாளைக்கு காலையில பத்து டு பதினொன்னு நம்ம ஜூம்ல மீட்டிங் இருக்கு. சரிங்களா? அதுல நீங்க எல்லாருமே நிச்சயமா கலந்துக்கோங்க. எதற்காக அந்த மீட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம மாணவர்களுக்கான பயிற்சி மே மாசம் பிளான் பண்ணியிருக்கோம். உங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்களும் அதுல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு அண்டர்ஸ்டாண்ட்ல இருக்குது. இன்னும் அது எப்படி ஈஸியா சிறப்பா பண்ண முடியும் அப்படிங்கிற நோக்கத்துல நாம் அதைய ஒரு நல்ல ஒரு மீட்டிங்கா எல்லாரும் சேர்ந்து அதுல என்ன விஷயம் கொடுக்கலாம், எந்த மாதிரி மாணவர்களை கொண்டு வரக்கு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. நானும் என்னோட விஷயத்த ஷேர் பண்றேன். ஏன்னா இன்னும் இருக்கிறது நமக்கு ஒரு வாரம் தான் கரெக்டா இருக்கு, அதிகபட்சம் எட்டு நாள் தான் இருக்குது. சரிங்களா? அதுக்குள்ள நம்மளோட இலக்கு ஒரு நூற்றி ஐம்பது மாணவர்களா இப்ப கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் பக்கம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும். அது நடந்துரும் கண்டிப்பா. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஐநூத்தி ஐம்பது பேர் இருக்கிறோம். நமக்கு தேவை வந்து வெறும் நூத்தி ஐம்பது பேர் தான், அவ்வளவுதான் நமக்கு கெப்பாசிட்டி. சரிங்களா? அப்போ நமக்கு நாலு பேருக்கு ஒருத்தவங்க நீங்க சொன்னீங்கன்னாவே நமக்கு என்ன ஆயிரும், சரியா போயிடும். சரிங்களா? அதனால நீங்க அதை சிறப்பா பயன்படுத்துங்க. கொஞ்சம் தீவிரமா முயற்சி பண்ணணும். அதான் நான் எல்லாருக்கிட்டையும் கேட்கறது என்னன்னா, நம்ம பயிற்சி பண்றதை விட இந்த சேவை செய்யறது அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம்தான், சிரமம்தான். பட் இதுலதான் கர்மா போறதுக்கான நிறைய விஷயம் இருக்குதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்றதை எல்லாருக்கும் சொல்லுவோம். சொல்லி நீங்க ஒவ்வொருவரும் உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் ஒன்று வரும், நீங்க ஒரு பத்து பேருக்கு சொல்லணும். சொல்லி அந்த கூகுள் ஃபார்ம்ல அந்த பத்து பேர் அவங்களோட பேரு யாருக்கு சொன்னாங்கிற விவரத்தை அதுல எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா அடுத்த தடவை நம்ம ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஐநூத்தி ஐம்பது பேர் இன்ட்டு பத்து பேருக்கு நம்ம சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு பேருக்கு போய் சேரும் அந்த விஷயம். பட் இண்டிவிஜுவலா போய் சொல்லணும். நான் சொல்றேன் பாருங்க சார், நான் வந்து அவங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டேன், ஷேர் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. கூப்பிட்டு போன்ல சொல்லணும். ஏன்னா நீங்க என்னதான் சர்ஃப் எக்ஸல் விளம்பரம் டிவியில வந்தாலும் பக்கத்து வீட்டுக்கார அக்கா வந்து அக்கா ஏரியல் வாங்கி வாஷ் பண்ணுங்கக்கா நல்லா இருக்கும், அல்லது ரின் வாங்கி வாஷ் பண்ணுங்கக்கா நல்லா இருக்கும்னு சொன்னா நம்ம ரின்னுக்கும் ஏரியலுக்கும் தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம், சர்ஃப் எக்ஸல் கொடுக்க மாட்டோம். எப்பவுமே டைரக்டா ஒருத்தவங்க சொல்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அவங்களுக்குள்ள ஏற்படுத்தும். இன்னும் அவங்க நல்லா இருக்கணுங்கிற உணர்வோட, உயிர் உணர்வோட நீங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நிச்சயமா அவங்க வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த வாய்ப்பை நீங்க வந்து சரியா வந்து பயன்படுத்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு ஈவினிங் ஒரு அற்புதமான சொற்பொழிவு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். தியானத்தில் வெற்றி பெறுவதற்கு ஒரு முப்பது டெக்னிக் வந்து நம்ம ஆல்ரெடி ரெண்டு வாரமா பேசணும். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டாபிக் பேசலான்ட்டு இருக்கிறோம். அதுல உங்களுக்கு ஏதாவது டாபிக்ஸ் நம்ம பேசணும்னா கூட நீங்க சஜஷன்ல வந்து சொல்லுங்க. இன்னைக்கு ஈவினிங் ஸ்பீச் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த டாபிக் எல்லாம் பேசுனா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், இந்த மாதிரி டாபிக்ஸ் வந்து எங்களுக்கு தேவையா இருக்குங்கிற மாதிரி ஏதாவது இருந்தா நீங்க என்ன பண்ணலாம், சொல்லலாம். அது குறித்தும் சிந்திச்சு உங்களுக்கு பேசலாம். இன்னைக்கு வந்து மன அமைதிக்கு பத்து மகா ரகசியங்கள் அப்படிங்கிற தலைப்புல பேசுறோம். அந்த வாய்ப்பையும் நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ஆறு மணிக்கு தவத்துக்கு வந்து அட்டன் பண்ணி தவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிந்தனை உரை கேட்டு சிறப்பு பெறுவோம். சரிங்களா? ஆஹ் ஓகே, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம நிறைவு பண்ணிக்கலாம்.
நன்றிங்க ஐயா.